லக்ன பலன் எல்லாரும் கேட்டீங்க, இந்த லக்னம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், லக்னத்துக்கும் ராசிக்கும் என்ன தொடர்பு, தொடர்பு இல்லை அப்படின்றத பற்றி. லக்னத்தை பற்றி நான் ரொம்ப கிளியராக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லக்னத்துடைய பலனை எப்படி பார்க்குறது, உங்கள் பேர்த் சார்ட்டை எப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்து தான் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போகிறீங்க. நாலு விஷயத்தை நான் எடுத்திருக்கேன். என்னென்னா, ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்கும், உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்கும்னு இண்டிவிஜுவலாக எப்படி தெரிஞ்சுக்கிறது, உங்களுடைய இன்கம், உங்களோட வருமானம், உங்களுடைய சேவிங்ஸ், உங்களுடைய இன்கம், மூணாவது உங்களோட பர்சனல் அண்ட் ஃபேமிலி லைஃப், குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்கள் ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலி, நாலாவது உங்கள் ஹெல்த். இந்த நாலு விஷயத்தை நான் வந்து டோட்டலாக கம்பைன் பண்ணி ஒரு லக்னத்துக்கு, எல்லா லக்னத்துக்கும் தனித்தனியாக கொடுக்குறேன். ஒரு லக்னத்துக்கு என்ன மாதிரியான பிளானட்டரி பொசிஷன் இருக்கணுன்றதை நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரியுற அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிஸ்பிளேல வந்து அந்த ஹாரோஸ்கோப் சார்ட்டையும் கொஞ்சம் காமிக்கிறேன். ஸோ that லக்னம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும், என்ன 1 2 3 என்னென்ன பாக்ஸ் நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோட எண்டில் லக்னத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. ஹாரோஸ்கோப் இருக்கிறவங்க கையில் ஹாரோஸ்கோப் எடுத்து வச்சுங்க, உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப். ஏன்னா இது பேச பேச உங்களுக்கு அது கிளியராக புரிஞ்சிடும். லாங்குவேஜ் ரெண்டுத்துலையும் நீங்கள் ஈஸியாக பண்ணிக்க முடியும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ். ஹாரோஸ்கோப் இல்லாதவங்க www.lifehoroscope.in horoscope apply பண்ணி எடுத்துங்க. அதர் சர்வீஸும் ஃபுல்லாக ஆட் ஆயிருக்கு. வாஸ்து, நியூமராலஜி, ஜெமாலஜி, எனி திங் அதில் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம லக்ன பலனை டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ லக்னம், முதல் ராசி மேஷம். நான் இப்போ லக்னமாக எடுத்துக்கிறேன், மேஷ லக்னம். இப்போ டிஸ்பிளே நீங்கள் பாருங்கள். இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம்ங்கிறது அந்த ஸ்கொயர் பாக்ஸ், அது வந்து ஒரு 360 டிகிரி ஒரு ஸ்பியர், அது ஒரு உருண்டை தான். அதை வந்து அப்படியே ஸ்கொயராக கன்வெர்ட் பண்ணி ஈச் 30 டிகிரி இன்ட்டு 12, 12 ராசியை 30 டிகிரியாக கன்வெர்ட் பண்ணியிருக்கு. அதில் மேஷ லக்னம் என்பது எங்கே இருக்குது? நீங்கள் டாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த டாப்பில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து செகண்ட் ஹவுஸ், செகண்ட் பாக்ஸ் தான் வந்து மேஷ லக்னம். டிஸ்பிளே தெரியும், அதுதான் நம்பர் 1. நீங்கள் மேஷ லக்னத்தை தான் பிறந்திருந்தீங்க, உங்கள் பர்த் சார்ட் எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல லான் போட்டிருக்கோம், தமிழ்னா லான் போட்டிருக்கோம், ஒரு ஸ்லாஷ் போட்டிருக்கோம், ஒரு கோடு மாதிரி போட்டிருக்கோம். அதில் இங்கிலீஷ்னா அசண்டன்னு வந்திருக்கும். அசண்டன்னா உங்களுக்கு வந்து அதான் ஃபஸ்ட்டு, அதான் பிகினிங்னு அர்த்தம். அப்போது அந்த மேஷ லக்ன டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும், அதுதான் ஃபஸ்ட் ஹவுஸ். எது உங்கள் லக்னமாக ஸ்டார்ட் ஆயிருக்கோ, எது ஸ்லாஷ் ஆயிருக்கோ, எதில் அசண்டன்ட் போட்டிருக்கோ, அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ஹவுஸ். அங்கேருந்து அப்படியே 12 ஹவுஸும் கவுண்ட் எடுத்துரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹவுஸ் மேஷ லக்னம். நான் இப்போ மேஷ லக்னம் தான் பேசுகிறேன். டிஸ்பிளே நீங்கள் பார்க்குறதும் மேஷ லக்னத்துடைய அந்த ஒரு குறியீடு தான் கொடுத்துருக்கேன். அங்கேருந்து அது ஃபர்ஸ்ட் ஹவுஸ்னால் அதுக்கு அடுத்த வீடு 2, அதுக்கப்புறம் 3, 4 அப்படியே வரிசையாக கிளாக் வைஸ் டைரக்ஷனில் அப்படியே 12 வீடும் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு அப்படியே உங்களுடைய பின்னாடி, அதாவது உங்களுக்கு ரிவர்ஸில் உள்ள ஹவுஸ் வந்து 12th ஹவுஸாக வந்துடும். இதுதான் மேஷ லக்னம். ஸோ மேஷ லக்னத்துக்கு இப்போ நம்ம வந்து நான் 4 விஷயம் சொல்லியிருக்கேன். ப்ரொஃபஷனல் லைஃப், இன்கம் லைஃப், அடுத்து வந்து உங்களுக்கு பர்சனல் அண்ட் ஃபேமிலி, நாலாவது வந்து ஹெல்த். இந்த 4 மேட்டர் எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிளுங்க. லக்னம் தான் வந்து ஒரு மனிதனுடைய உயிர், அவனுடைய பிறவியுடைய ரகசியம். அந்த இப்போ மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி யார், அதோடைய அந்த ஹவுஸ் லார்டு யார், அசனனுடைய லார்டு யார், அந்த ஏரிஸ், அதுக்கு பேர் வந்து ஏரிஸ்ன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். அந்த ஹவுஸ் லார்டு வந்து மார்ஸ், இங்கிலீஷில் வந்து மார்ஸ், தமிழில் வந்து செவ்வாய். ஸோ செவ்வாய் தான் அந்த லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி முதல்ல வலுவாக இருக்காரா வலு இழந்திருக்காரான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த செவ்வாய் ஃபர்ஸ்ட் ஹவுஸ்லேயே இருக்கா, ரூலிங்கில் இருக்காருன்னு அர்த்தம். செகண்ட் ஹவுஸில் இருக்கா, ஃபேமிலி மேலே ரொம்ப பற்று இருக்கு.
குடும்பத்துக்காக பயங்கரமாக போராடக்கூடிய ஒரு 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 வாழ்க்கை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சில ஆண்கள் வந்து மேஷ லக்னம்ல பிறந்து செவ்வாய் லக்னாதிபதி செவ்வாய் மார்ஸ் வந்து என்ன பண்ணுவார்னா அசனன்ட் லார்ட் மார்ஸ் வந்து செகண்ட் ஹவுஸ்லேயே வந்துடுவார், நெக்ஸ்ட் ஹவுஸில் வந்துடுவார். அப்படி வந்தாலும் அந்த குடும்பத்துக்காக உழைச்சிட்டே இருப்பாங்க. தேர்ட் ஹவுஸில் மார்ஸ் பொசிஷன் எடுக்குது. மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். அது ஸ்போர்ட்ஸ் மற்ற ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லது, நல்ல ஒரு நெட்வொர்க் இருக்கும், அதெல்லாம் நல்லது. பட் அதில் மைனஸ் எதாவது இருக்கான்னு பார்த்தா கொஞ்சம் இருக்குது. மார்ஸ் வந்து தேர்ட் ஹவுஸில் இருந்தால் ரொம்ப சிற்றின்ப பிரியர்கள், ரொம்ப என்ஜாய்மெண்ட் வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப தேவைப்படும். ஏன்னா அந்த மிதுன வீடாக போயிடும். அதே ஃபோர்த் ஹவுஸில் அதே மார்ஸ் செவ்வாய் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச செவ்வாயாக வந்துடும். ஸோ இப்போ ஃபோர்த் ஹவுஸில் நீச்சம்னா சந்திரனை பேஸ் பண்ணி அது நீச்ச பங்கமாக மாறும். ஃபிஃப்த் ஹவுஸ் நல்லது, சிக்ஸ்த் ஹவுஸும் செவ்வாய்க்கு நல்லது தான். அந்த மாதிரி ஒவ்வொரு ஹவுஸ்க்கும் ஒரு பலன் இருக்குது. ஸோ லக்னாதிபதி வலுவாக இருக்காரான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, முதல்ல அவருக்கு வந்து ஆட்சி உச்சத்தில் இருக்காரா, அவர் வந்து ஒரு ஒரு அவருடைய ஓன் ஹவுஸில் இருக்காரா, அதாவது மேஷ லக்னத்தில் பிறந்து மேஷம்லேயே செவ்வாய் இருக்கணும். சம்டைம்ஸ் விருச்சிகத்தில் இருக்கும், சம்டைம்ஸ் உச்சம் அடைஞ்சிடும், மகரத்தில் போய் உச்சம் அடைஞ்சிடும். இந்த செவ்வாய்க்கு சில ரூல்ஸ் இருக்குது. என்ன ரூல்னா, குருவோட சேர்ந்துடுச்சுன்னா பெரிய ப்ளஸ். மேஷ லக்னத்தில் பிறந்து குருவோட செவ்வாய் சேர்ந்துடுச்சுன்னா குரு மங்கள யோகம், ஒரு நல்லவன். அப்போ வந்து அந்த நல்ல மனிதன், ஒரு நல்ல பெண் அப்படின்னா அந்த மேஷ லக்னத்து குரு செவ்வாய் சேரணும். அட்லீஸ்ட் சந்திரனோட சேரணும். நான்கு கூடிய சந்திரனோட சந்திர மங்கள யோகம், நான்கு கூடிய சந்திரனோட சேர்ந்தாலும் ரொம்ப விசேஷம் உண்டு. இதில் நடக்கக்கூடாதது என்ன அப்படின்னா, மேஷ லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதியுடைய அந்த கேரக்டர் சொல்கிறோம்ல, கேரக்டர், பிஹேவியர், ஆட்டிடியூட், இல்லை அவங்களோட தாட் ப்ராசஸ், இதெல்லாம் என்னென்னா அசுபர்களோட சேராமல் இருந்தால் நல்லது. இப்போ செவ்வாய் ராகுவோடு இல்லாமல் இருக்குது, செவ்வாய் கேதுவோடு இல்லாமல் இருக்குது அப்படின்னா நல்லது. சம்டைம்ஸ் செவ்வாய் சனி சேரும், இதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. செவ்வாய் சனி சேர்ந்துடுச்சுன்னா அது டோட்டலாக நெகட்டிவாக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மார்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ் லார்டு, சேட்டன் வந்து உங்களுக்கு lord of 10 and 11. Professional லைஃப்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ஸ் அண்ட் சேட்டன் கன்ஜெக்ஷன் ஆயிடுச்சுன்னா, செவ்வாயும் சனியும் ஒன்றாக இணைஞ்சிடுச்சுன்னா, அது மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபஷனல் லைஃப் நீங்கள் யாருன்னு பெரிய லெவலில் அது நிரூபிக்கிறோம். மார்ஸ் அண்ட் சேட்டன் கன்ஜெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அது குருவும் பார்த்துட்டாருன்னா ரொம்ப பெரிய லெவலில் ப்ரொஃபஷனல் லைஃப் அமைஞ்சிரும். உங்களுடைய ப்ரொஃபஷனல் பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேம் அப்படின்னா அந்த மார்ஸ் அண்ட் சேட்டனுடைய கனெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்படியே ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணிடுறேன். சனி வலுவடையணும். மேஷ லக்னத்தில் பிறந்தா சனி வலுவடையணும். சனி எங்கேயாவது போய் எயித் ஹவுஸில் அப்படியே முடங்கி இருக்கு, இல்லை சனி அப்படியே தேர்ட் ஹவுஸில் போய் கொஞ்சம் அப்படியே ஒரு மறைவாக இருக்குது, 12th ஹவுஸில் பொசிஷன் எடுத்திருக்கு அப்படின்னா என்னென்னா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கறது இல்லை. சில பேர் கொடுக்கும், நடுவில் பிரேக் ஏதாவது கொண்டு வரணும். ஸோ பேசிக்காக மேஷத்துக்கு ப்ரொஃபஷனல் லைஃப் நல்லா இருக்கணும்னா மார்ஸ் செவ்வாய் நல்லா இருக்கணும். அது சனியோட எங்கேயாவது மறைமுகமான தொடர்புல இருந்தால் சூப்பர், நேரடியான தொடர்புல இருந்தால் குரு பார்வை இருக்கணும். அப்படி இருந்தால் எக்ஸ்ட்ராடினரியான ப்ரொஃபஷனல் லைஃப் அமைஞ்சிடும். முதல்ல இதுதான் ப்ரொஃபஷனல் லைஃப்.